சார், நம்ம நிகழ்ச்சியில் தொடர்ந்து வந்து பேசிகிட்டு இருந்தோம். பிங்க் பெட்ரோல் வாகனம் வந்துட்டு அம்மா அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் மிக சிறப்பாக வந்து அது போயிட்டு இருந்துச்சு. அதனால அந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறைஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒரு 80 பிங்க் பெட்ரோல் வாகனத்தை துவங்கி வச்சிருக்காரு சார்.
தம்பி, இந்த அம்மா பெட்ரோல்னு இருந்ததை பிங்க் பெட்ரோல்னு மாற்றி இன்றைக்கி தொடங்கி வைக்கிறாங்க. நீங்கள் எந்த பேர் வேணாலும் வச்சுங்க, அப்பா பெட்ரோல்னு வைங்க, பெரியப்பா பெட்ரோல்னு கூட வைங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெட்ரோல் பண்ணணுன்றது தான் நம்மளோட நோக்கம். அப்போ செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி காலத்தில் அம்மா பெட்ரோல்னு ஒன்று போட்டு பெண்கள் பாதுகாப்புக்காகன்னு இதே பிங்க் கலர் தான் அவங்கள அடிச்சிருந்தாங்க. இருக்குல்ல, ஏன் நின்றுச்சு அது? உங்களுக்கு நீங்கள் மீண்டும் இந்த பிங்க் பெட்ரோலை தொடங்குறதுக்கு ஒரு 10 பாலியல் வன்முறை சம்பவங்கள் நடக்கணுமா? 10 பெண்கள் வாழ்க்கை பறி கொடுக்கணுமா?
4 ஆண்டுகள்ல 6999ன்னு சொல்றாங்களே சார்.
இவ்வளவு குற்றச்செயல்கள், இவ்வளவு குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிராக இவ்வளவு குற்றங்கள் நடந்தால் தான் இப்படி ஒரு ஸ்கீமை கொண்டு வரணுன்ற அறிவே உங்களுக்கு வருமா? என்னையா ஆட்சி பண்ணுறீங்க?
இப்போ கூட ஏன் இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னா, கோவை சம்பவம் பெரிய அளவுல பேசு பொருளா இருக்கு.
அது எலெக்ஷன் வரனால
ஒரு அதிமுக ஆட்சி காலமாக இருந்தாலும் கூட இந்த மாதிரி ஒரு பிங்க் பேண்ட்ரோல்னு ஒன்று கொண்டு வரணுன்ட்டு ஏன் தோணுச்சு ஜெயலலிதாவுக்கு? சரி, எப்போ பார்த்தாலும் வெள்ளை கலர் வண்டியிலே போயிட்டுருக்காங்க, கொஞ்சம் பிங்க் கலர் வண்டியில் போட்டுன்றதுக்காக பண்ணாங்களா? அதற்கான தேவை ஒன்று இருந்தது இல்லையா? ஸோ இது மாதிரி போனோன்னா this is exclusively for women safety. எந்தெந்த இடங்கள், பெண்கள் பள்ளிகள், பெண்கள் கல்லூரிகள், பெண்கள் குடியிருக்கக்கூடிய விடுதிகள், இது போன்ற இடங்கள் எல்லாம் இந்த பிங்க் பேண்ட்ரோல் ரெகுலராக போயிட்டு வருன்றதுக்காக தானே அதை உருவாக்குனது. அப்புறம் ஏன் அது நின்று போச்சு? இங்கே பாரு தம்பி, இன்னொரு விஷயத்த சொல்கிறேன். இது வாங்குறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு பெரிய அளவில் செலவும் ஆகாது, புரியுதா? இந்த ஹுண்டாய், ஃபோர்டு இப்போ தான் மூடிட்டு போயிட்டாங்க. இது போல் வேறு தொழில் நிறுவனங்கள், கார் உற்பத்தி நிறுவனங்கள் இருக்கின்றன அல்லவா, டாட்டா இது போன்ற நிறுவனங்கள்கிட்டலாம் போய் இந்த மாதிரி வந்து அரசு பேச்சுவார்த்தை நடத்தினா, நாங்கள் உங்களுக்கு ஏதாவது தொழில் தொடங்கிறதுக்கு உங்களுக்கு சலுகை செஞ்சு தரோம், வரி கொஞ்சம் கம்மி பண்ணுறோம், நீங்கள் எங்களுக்கு இந்த போலீஸ்க்கு, கோயம்புத்தூர் போலீஸ்க்கு, மதுரை போலீஸ்க்கு ஒரு 50 வண்டி கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களும் தரேன்ட்டுருவாங்க. விளம்பரம் தானே அவங்களுக்கு. ஸோ ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அந்த மாநகரத்தோட கமிஷனர் வந்து அந்த வண்டிகளை 50 வண்டிகளை அன்பளிப்பாக கொடுப்பார். கமிஷனர் கூட இருக்காது, சிஎம் லெவலில் இது நடக்கும். ஓகேவா? நீங்கள் அதை கூட எளிதாக வாங்கிடலாம். இனிஷியேட்டிவ் வேணும் உங்களுக்கு, அதுக்கான உத்வேகம் வேணும், நோக்கம் வேணும், இதை செய்யணும் அப்படின்ட்டு. நீங்கள் 2 கோடி ரூபாய்க்கு பேரம்பேரில் கார் வாங்கிட்டு நீங்கள் ஊர் சுற்றுறதுல தானே நீங்கள் முனைப்பாக இருக்கீங்க. 4.5 வருஷமாக உங்களுக்கு தோணலையா பிங்க் வண்டி விடணும்னு? இவ்வளவு கோரமான பாலியல் வன்முறை சம்பவங்கள் நடக்க வேண்டுமா? இதை நீங்கள் 21லேயே விட்டுருக்கலாமே பாஸ். என்னையாச்சு அந்த பிங்க் பண்ணுறதுல? என் வண்டியில் எவ்வளோ மோசமாக இருக்குது, கண்ட மாதம் கண்டம் பண்ணிட்டு திருப்பி புது வண்டி வாங்க,
அதை ஒழுங்காக பராமரிச்சிருந்தா இன்னைக்கு எதுக்கு சார் இப்போ புதுசாக ஒன்று?
முடிஞ்சு போச்சு. இன்னொன்று சாதாரண விஷயம், பேசி பேசி சலிச்சு போச்சு எனக்கு. அதிகாரிங்க வீட்டில் எத்தனை வண்டி ஓடுது, மாமனார்களாம் புது ஸ்கார்பியோ கொடுத்து வச்சுருக்கிறாங்க. இதை எடுத்து நீங்கள் இந்த பிங்க் பண்ட்ரோல் பயன்படுத்தக்கூடாது, ஒதுக்குன்ற ஃபண்டு. இன்னொன்று தம்பி, இந்த மாடர்னைசேஷன் ஆஃப் போலீஸ் ஃபோர்ஸ் ஃபண்டை ஒழுங்காக யூஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு 84 கோடி என்னமோ ஃபண்டை ரிலீஸ் பண்ணலன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல, ரிலீஸ் பண்ணலன்னு சொன்னேன்ல.
184 கோடி.
அதில் வாகனங்கள் வாங்கியிருக்கீங்களே, இதுக்கு வாங்கியிருந்தால் கூட ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்குது. ஆனால் புதுசு புதுசாக இன்னோவா கிறிஸ்டா ஸ்கார்பியோ வாங்கி தைசால மட்டும் எத்தனை வண்டி நிற்கிது தெரியுமா? அதுக்கு தானே யூஸ் பண்ணுறீங்க நீங்கள். என்ன ஏன் நிர்வாகம் பண்ணுறீங்க? சரி, இப்போயாவது விட்டாங்களே, சந்தோஷம்.
அது நேற்று 100ன்னாங்க, இன்னைக்கு 80 ஆயிடுச்சு.
ஏதோ ஒரு நம்பர் விடுறாங்கன்ட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது தான். இதை விட என்னையா வேலை உங்களுக்குன்னு நான் கேட்குறேன்.
வண்டி விடுறது ரைட்டு சார், அதிகாரிகள் ஃபஸ்ட்டு ரோந்து போகணும் சார்.
குட்டிச்சவராக்கிட்டாரியா இந்த கவர்மெண்ட்டில் போலீஸ்.
அதாங்க சார், இப்போ அதிமுக வந்து தொடர்ந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு குற்றம் சாட்டிட்டு இருந்தாங்க. அதோட வெற்றின்னு புரிஞ்சுக்கலாமா? இந்த பாதுகாப்பு நிலைநிறுத்தப்படும், உறுதி செய்யப்படும்.
இது மாதிரி ஒரு பாலியல் சம்பவம் நடந்த உடனே வேக வேகமாக இந்த மாதிரி ஏதாவது வேலையை பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் இந்த சூடு ஆறி போன உடனே தூக்கி இதை ஓரம் கட்டிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சுவாங்க. ஒரு வருஷம் ஆச்சா அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த பெண்ணுக்கு அந்த சம்பவம் நடந்து, அன்றைக்கி வேக வேகமாக நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் தானே சொன்னீங்க, அப்புறம் என்னாச்சு? கொஞ்ச நாள் இப்படி பரபரப்பாக இருப்பாங்க, அதோடு முடிஞ்சிச்சு. இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த பேர் வச்சு சோறு வச்சின்றது இந்த அரசாங்கத்துக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். சென்னையில் ஒரு பூந்தமல்லி பக்கத்தில் ஒரு மிகப்பெரிய திரைப்பட நகரத்தை கட்டுறோம் அப்படின்ட்டு ஜனவரி 24 என்று நினைவு முதலமைச்சர் பிரம்மாண்டமான அறிவிப்பை வெளியிட்டார். 100 கோடி செலவிலோ என்று நினைக்கிறேன், 500 கோடி செலவில்.
500 கோடியா சார்?
சரியா? ஜனவரி 24 அறிவிப்பு வெளியிட்டாங்க. பூந்தமல்லி பக்கத்தில் இடம்லாம் கூட பார்த்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து இது கட்டி முடிக்கிறதுக்கு அடுத்த கவர்மெண்ட்டில் தான் இதை கட்ட முடியும்னு சொல்லியிருக்காங்க. உங்களால் கட்ட முடியலையே, எதுக்கு அறிவிப்பு வெளியிட்டீங்க? இடமே அலாட் பண்ணல, அப்புறம் எப்படி அறிவிப்பாங்க? ஃபண்ட் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வெற்று அறிவிப்புகள் எதற்கு? பெரும்பாலான ஸ்கீம் பார்த்தோன்னா அறிவிப்போடு நிற்கும். 2-3 நாட்களுக்கு முன்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வந்தது. ஏப்ரல் 2015 இப்போது வரை சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதியம், அந்த இறுதி பலன்கள் எதையுமே கொடுக்கல.
இதில் என்ன சார் சிக்கல் இருக்குது?
நிதி வேணும்ல, பல்கலைக்கழகத்தில் ஃபண்டு ஒதுக்கல. ஏற்கனவே இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் வந்து நீதிமன்றம் 95 கோடியை கொடுன்னு உத்தரவு போட்டாங்க. ரைட்டா? கொடுக்கல. அதற்கு பிறகு எப்போ உத்தரவு போட்டிருக்காங்கன்னா அக்டோபர் 2024 உத்தரவு போட்டிருக்காங்க. 30/10/2024 உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. 30/10/2025 ஆகிவிட்டது, ஒரு வருடம் ஆகிவிட்டது. இன்னும் அந்த பலன்களை விடுவிக்கலை. இதை அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி திரு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்பு இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்ததும் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக என்ன பண்ணிட்டார்னா, அவர் யார் யாருக்கு எவ்வளோ தரணுன்ட்டு பட்டியலை வந்து அந்த ஆர்டர்லேயே போட்டுட்டார். Teaching staff, non teaching, family member, இறந்து போன குடும்ப உறுப்பினர், இவங்க எல்லாருக்கும் தர வேண்டிய மொத்த தொகை 95,44,21,085 ரூபாய் தர வேண்டும்ன்றதை பட்டியலை போட்டுட்டு 87 டீச்சிங் ஸ்டாஃபு, 249 நான் டீச்சிங் ஸ்டாஃபு, 129 ஃபேமிலி பென்ஷனர்ஸ் ஆகிய மொத்த பேருக்கும் சேர்த்து அரசு தர வேண்டிய தொகை இந்த 95 கோடி அண்ட் ஆடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபிகர் பார்க்குறதுக்கே ரொம்ப அலாமிங்காக இருக்குது. விரைவாக நாங்கள் இதை ஓய்வூதிய பலன்களை தருவோம் என்று நிதித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இவங்க தராங்களா இல்லையான்றது தெரியும் எனக்கு. அதனால் இந்த மனுவை நிலுவையில் வைக்கிறேன். 21/11/2025 அன்று மதியம் 2:15 மணிக்கு இந்த வழக்கு மீண்டும் விசாரிக்கப்படும்னு நீதிபதி உத்தரவு போட்டிருக்கார். இப்போ அரசு நிதி நிலைமை எந்த லெவலில் இருக்குன்னு தெரியுதா? சென்னை பல்கலைக்கழகத்தோட ஊழியர்கள் அந்த நீங்கள் தானேப்பா பணம் கொடுக்கணும். அந்த பல்கலைக்கழகத்தோட இடத்துல போயிட்டு தோழி விடுதி கட்டுறதுக்கு மட்டும் உங்களுக்கு அவசர அவசரமாக டெண்டர் விடுறதுக்கு அவசரம் இருக்குது. அந்த பல்கலைக்கழகம் அதோட நிலத்தை கூட அரசாங்கத்துக்கு இன்னும் லீஸுக்கு கொடுக்கல, அந்த அக்ரிமெண்ட்டு சைன் ஆகல. அவசர அவசரமாக பழைய கட்டடத்தை இஷ்டு புது கட்டடத்துக்கு டெண்டர் விடுறதுக்கு இவ்வளோ அவசரம் காட்டுறீங்களே, அங்கே பணியாற்றி ஓய்வு பெற்றவனுக்கு ஓய்வூதிய பலனை கொடுக்கணுமா வேணாமா? இப்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட நீதிமன்றம் உத்தரவு போட்டு கூட கொடுக்கறதுக்கு ஒரு 95 கோடி ரூபா உங்கள்கிட்ட இல்லாமல் தான் நீங்கள் இதை நிப்பாட்டி வச்சுருக்கீங்க, ரைட்டா? 45 கோடி ரூபாய்க்கு ரேஸ் விடும்போது காண்டாகுமா ஆகாதா? 1.5 வருஷம் முன்னாடி ரேஸ் விட்டாங்களே, இப்போ என்னப்பா விளையாட்டு வளர்ந்துருச்சு? கோவம் வருமா வராதாப்பா? இப்போ இருங்காட்டுக்கோட்டையில் ரேஸ் ட்ராக் இருக்குது, அங்கே விட வேண்டியதானே. ஓமந்தூரார் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் ரேஸ் விட்டு அழகு பார்க்கணும், அதை ரசிக்கணும். பட்டத்து இளவரசரோட மகிழ்ச்சிக்காகத்தானே அந்த ரேஸே நடத்தப்பட்டது, விளையாட்டை வளர்க்குறதுக்கா? 20 பேர் 2015லேருந்து டியூஸ் பெண்டிங்காக இருக்குது. இதில் 20 பேர் செத்தே போயிட்டான், பெனிஃபிட்டே வாங்காமல். எங்கள் அப்பா இறந்து போய் எனக்கு அரசு வேலை தான் கிடச்சிது. அந்த அரசு ஊழியர் இறந்து போனோன்னா அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய நிதி நெருக்கடியை சந்திக்குன்றது எனக்கு தெரியும். எல்லோரும் பணக்கார வீட்டிலேருந்து இருக்க மாட்டாங்க, ரைட்டா? 2 நாள் வீட்டில் வந்து துக்கத்துக்கு அழுதுன்னு இருப்பாங்க, அதுக்கப்புறம் விட்டுட்டு போயிடுவாங்க. எப்படி சாப்பிடுவீங்க? அந்த ஃபேமிலிக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு 6,74,77,000 ரூபாய் ஃபேமிலிக்கு மட்டும் கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு. இப்போ இது கொடுக்கல நீங்கள். இப்போது விடுபட்டு போன மகளிருக்கு 1000 ரூபாய்னு ஆரம்பிக்கிறீங்களே, அயோக்கியத்தனமாக இல்லையா அது? ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நீங்கள் வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இல்லைன்ட்டு ஒரு செட் ஆஃப் பீப்புளை நீங்கள் ரிஜெக்ட் பண்ணுறீங்க, ரைட்டா? இப்போ எப்படி பாஸ் எலிஜிபிள் ஆனாங்க அவங்க? சொல்லு பாஸ்.
ஆனால் அவங்க கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே சார்.
தம்பி, ஃபஸ்ட்டு நீங்கள் 2.25 கோடி பேருக்கு கொடுக்குறேன்ட்டு ப்ராமிஸ் பண்ணது தப்பு. அதை 1 கோடியாக சுருக்குனீங்க. ஏதோ ஒரு க்ரைட்டீரியா வச்சிங்களா? இப்போ தேர்தல் வருதுன்னு உடனே கூடுதலாக 25 லட்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறீங்களே, இப்போ அந்த 25 லட்சம் பேர் திடீரென்று எப்படி தகுதி படைத்தவர்களாக மாறினார்கள் என்று தான் நான் கேட்கிறேன். தேர்தலில் நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்கு அப்பட்டமாக கவர்மெண்ட் துட்டை எடுத்து செலவு பண்ணுறீங்களேன்று தான் நான் கேட்குறது. ஆனால் அந்த அரசுக்காக வேலை செய்து இந்த பல்கலைக்கழகத்துக்காக மாணவர்களுக்கு கல்வி புகட்டி ஓய்வு பெற்ற 30 வருஷம் சர்வீஸ் போட்டு ஓய்வு பெற்ற பேராசிரியருக்கு பென்ஷனை கொடுக்கறதுக்கு உனக்கு துப்பு இல்லையேன்னு தான் கேட்குறேன் நான். அப்போ எதுக்கு இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க? உங்களோட ஸ்டாலின் திட்டத்துக்கு எத்தனை கோடி ஒதுக்கியிருந்தாங்க?
200 கோடி.
ஒதுக்கியிருக்காங்கல்ல. இப்போ இவ்வளோ அவசரமாக கிண்டியில் ரேஸ் கோர்ஸ் இந்த இடத்துல பூங்கா அமைக்கணுமா சொல்லு பாஸ்? இப்போ பூங்கா அமைக்கணுமா அவசியமாக சொல்லு? இதில் என்னமோ ஒரு விஷயம் இருக்குன்ட்டு நான் அன்றைக்கி சொன்னேன், ஞாபகம் இருக்கா? அந்த ரேஸ் கோர்ஸ் மேட்டர் பேசும்போது புஷ்டேன். என்ன விஷயம்னு. நமது தெனாலி ராம் இருக்கிறார் அல்லவா? யார் தெனாலி ராம்னா?
ஒரு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பத்திரிகையாளர்.
ஆமாம், அவர் தலைமையில் புதிய ரேஸ் கோர்ஸ் உருவாக்க வேண்டும். எங்கே உருவாக்க வேண்டும்? சென்னையில் இடம் இல்லை, ஹோசூருக்கு அருகே. ஹோசூரில் பெங்களூர் கிளைமேட் அப்படியே இருக்கும், ஜம்முன்னு இருக்கும் கிளைமேட். உருவாக்க வேண்டும் என்று 500 ஏக்கர் அரசு நிலத்தை குத்தகைக்கு, இதே மாதிரி இந்த ரேஸ் கிளப்புக்கு 99 வருஷத்துக்கு லீஸ் கொடுத்தாங்களா, அது மாதிரி 99 வருஷத்துக்கு லீஸ்க்கு கொடுத்து ஒரு கிளப் ஒன்று ஃபார்ம் பண்ணி அந்த கிளப்புக்கு வாழ்நாள் பிரசிடெண்ட்டாக தெனாலிராம் இருப்பார். எதுக்கு இப்படி சொம்படிக்கிறார் இந்த கவர்மெண்ட்டுக்குன்னு தெரியுதா? நம்மெல்லாம் இந்த ரேஸு கால்ஃபு இதெல்லாம் பணக்காரங்க விளையாட்டு, நம்ம அந்த போயிட்டே போக போகிறது இல்லை. ஏன்னா இவங்களுக்கு அது ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் அவங்களுக்கு. ஸோ இடத்த பார்த்துட்டாங்க. அப்போ அந்த இடத்த பார்த்து அந்த இடத்துல அந்த ரேஸ் கோர்ஸு உருவாக்க வேண்டும் என்றால் இதை மூடணும்ல. இப்போ நீ தோண்டி போட்டு அந்த இடத்துல பூங்கா அமைக்காமல் இது இப்படியே வச்சிருந்துச்சுன்னா ஒருவேளை ரேஸ் கோர்ஸ் நிர்வாகம் சக்ஸஸ் ஆகி திருப்பி திறந்துட்டாங்கன்னா அது எப்படி வரும்? ஹோசூரில் எந்த இடத்தில் நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கான வரைபடம் கிடைத்திருக்கிறது, கொடுக்குறேன் போடுங்க. இதுக்காக இவரும் சின்னவரும் சேர்ந்துக்கிட்டு அவர் சிஎம் கிட்ட இந்த மாதிரி ஒன்று உருவாக்கலாம்னு, அவர் தான் மூத்த பத்திரிகையாளர் ஆயிட்டுரே. இன்னொரு கவர்மெண்ட் நிலத்தை என்ன அவங்க பாக்கெட்டில் இருந்தால் கொடுக்க போகிறாரு? கவர்மெண்ட் நிலத்தை லீஸுக்கு கொடுக்குறாரு, அதில் ஒரு ரேஸ் கிளப் உருவாக்குறாங்க. இது என்ன ஆச்சுன்னா, அதில் பாருங்கள் நண்பர்களே, இவருக்கு நிலம் ஒதுக்கி அதில் இவரு போய் அந்த கிளப்புக்கு பிரசிடெண்ட்டாக இருப்பார். நாளைக்கு அந்த கிளப்பில் வந்து எங்களுக்கு நாங்கள் மெம்பர்ஷிப் வேணும்னு கேட்டால் நமக்கே நாளைக்கு வந்து இல்லை இல்லை நீ இந்த ரெக்கமெண்டேஷன் வாங்கினோம் அந்த ரெக்கமெண்டேஷன் வாங்கினோன்னு சொல்லுவார். உனக்கு நிலம் கொடுத்தா தானே நீ கிளப்பு உருவாக்குவ. ரிஜெக்டட். யார்? சுப்ரியா சாகு. இப்படி தான் பாஸ் போய் மாட்டுவாங்க. சந்தோஷமாக இருக்குது. 3 இடம் ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க ஹோசூர்லேயே. இவங்களுக்கு என்னென்னா என்ன அவனுக்கு சிஎம்க்கு தெரியும்னா சிஎம் க்ளோஸுன்னா போட்டுருமே. இந்த நிலத்தை அரசு ஒதுக்கக்கூடாது, இந்த இடத்தில் இப்படி ஒரு தொழிற்சாலை இதெல்லாம் வர இருக்கிறது, பக்கத்தில் மலை இருக்கிறது, குதிரைக்கு காது வலிக்கும்னு ஏதோ ஒன்று எழுதியிருக்காங்க. அதுவும் போச்சு, அப்படியே நிற்கிது. இப்போ இந்த வரைபடம் கொடுத்தேன்ல, அந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ணி இதை வந்து ஒதுக்கலாம் அப்படின்லாம் ப்ரப்போசல் போயிடுச்சு. அதுக்கு தான் டக்கர் அடிச்சுன்னுக்கிறாரு தெனாலிராம். எங்கே போய் பார்த்தாலும் பாசிச பாஜக அரசு திராவிட மாடல் அரசை ஒடுக்குகிறது அப்படின்னு ஒரு துடியாக துடிக்கிறதுக்காகனா வெறும் இந்த கிளப்பு எப்படிலாம் இருக்கிறாங்க பார்த்தியா? உங்கள் நோக்கம் ரேஸ் கிளப்பை நோக்கி மாறும்போது நீங்கள் நிதானம் இழந்து இப்படி ஒரு அலங்கோலமான அயோக்கியத்தனமான ஆட்சியை நியாயப்படுத்துகிறீர்கள் பார்த்தியா? எப்படி நிலை தருமாற பார்த்தியா? சுயத்தை விட்டுறாங்க, அடையாளத்தை இழந்துடுறாங்க, நிதானம் தவறிடுறாங்க. நம்ம ஒரு உலக புகழ்பெற்ற பத்திரிகையாளர் இப்படி ஒரு கேவலமான ஆட்சிக்கு முட்டு கொடுத்தோன்னா துப்புவாங்களே, தெரியல, தெரியுதா உங்களுக்கு? உலக மிகச்சிறந்த பத்திரிகையாளராக யார் கண்ணுக்கு தெரிகிறார் என்றால் உங்களை போன்ற அரசின் சொம்பாக இருக்கக்கூடிய அந்த மீசை தான் தெரிகிறார். எதுக்காக நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அஜெண்டா இருக்குது. ஆனால் உங்களோட உண்மையான அஜெண்டாவாக இருக்க வேண்டிய மக்களை நீங்கள் மறந்துட்டீங்க இல்லையா? இன்றைக்கி டிஜிட்டல் யுகம்ப்பா, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கை மேலே கூலி. இன்னைக்கு அந்த காலத்து மாதிரிலாம் இல்லை. லெட்டர்ஸ் டு the எடிட்டரில் தான் எழுதி உங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறது. இன்றைக்கி கை மேலே பலன், உடனுக்குடன் ரியாக்ஷன் வந்துடும். இந்த ரேஸ் கிளப்பும் நிறைவேற போகிறதில்ல. அதுக்கு தான் அவசர அவசரமாக பூங்கா, புரியுதா? நீ ஃபுல்லாக பூங்கா வச்சிட்டேன்னா ரேஸ் எப்படி நடத்துவ? திருப்பி ரேஸ் ட்ராக் போடுறதுக்கு செலவு அதிகம் இல்லை.
சார், அதே மாதிரி சீஃப் மினிஸ்டர் அவர்கள் அன்பு சோலை அப்படின்னு ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு சார்.
இது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். தோழி விடுதி எல்லாம் விட ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஸ்கீமாக நான் இதை பார்க்குறேன். You look, இந்த ஓல்டு பீப்புள், ஓல்டு ஏஜில் எல்லா பிள்ளைங்களுக்கும் இன்றைக்கி ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க இல்லையா? பிள்ளைங்க எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. பேரண்ட்ஸுக்கு கவனம் எடுத்து பார்த்து கொள்ள முடியாத நிலையில் பல பிள்ளைகள் இருக்கிறார்கள். அப்போ அந்த முதியவர்கள் தனிமைப்பட்டு போய் நமக்கு யாரும் இல்லை அப்படின்ட்டு ஒரு நெருக்கடியான நேரம், பணக்கார பிள்ளைங்க போய் அவங்க அம்மா அப்பாவை ஒரு நல்ல வசதியான ஹோமில் போட்டுருவாங்க. பணம் இல்லாத முதியவர்கள், ஸோ அவங்களுக்காக இதை உருவாக்கி செயல்படுத்துறது உண்மையிலேயே நான் மனதார ஸ்டாலின் அவர்களை பாராட்டுகிறேன். இந்த ஸ்கீமுக்கு இது ஒரு நல்ல ஸ்கீமு. 10 கோடி தாராளமாக செலவு பண்ணலாம். நல்ல ஸ்கீமு, வாழ்த்துறேன்.
ஆனா கண்டினியூ பண்ணுவாங்களா? தொடர்ந்து பராமரிப்பாங்களா?
அதுதான் பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. சோறு வைக்க மாட்டாங்க. இந்த வயசான பாட்டிங்களுக்கெல்லாம் சோறு வைக்காமல் விட்டுருவாங்க. அதனால் இதை மற்ற ஸ்கீம் மாதிரி இல்லாமல் வயசானவங்க சாப்பிட்லன்னா என்ன ஆகுன்றது உங்களுக்கு தெரியும். அதனால் அவர்களுக்கு கூடுதலாக அந்த மருத்துவ உதவியெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஸ்கீமுக்காவது சோறு வைக்கணுன்ட்டு கோரிக்கையாகவும் வச்சுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா கேரம் போர்டு விளாண்டாரு முதலமைச்சர், ஜாலியாக போவோம்.
கிளாஸ்மேட்ஸ் இல்லை, எல்லாம் படித்தவங்களாக இருப்பாங்க அந்த காலத்தில் கூட.